இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனே நீர் பரிசுத்தர். சங்கீதம் இருபத்தி இரண்டு மூன்று. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். பரிசுத்தமில்லாத நம்மிடத்தில் வந்து வாசம் பண்ணும் விரும்பும் தேவன் அவர். தாவீது போன்று ஒருவேளை நாமும் என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், உதவி செய்யாமல் இருக்கின்றீர், நாங்கள் கதறும் சத்தத்தை கேளாமல் தூரமாயிருக்கிறீர் என்று புலம்பிக் கொண்டோ வருந்தி கொண்டோ இருக்கலாம். அன்று தேவனுக்கும் தாவீதுக்கும் இடையில் ஒரு நல்ல உறவு இருந்தது போன்று நாமும் தேவனோடு உள்ள உறவை ஒவ்வொரு நாளும் முறித்து விடாதபடிக்கு அவரோடு கூட நெருங்கி பழக வேண்டும். அவருடைய அன்பும் நீதியும் மாறாதவைகள். அவருடைய பரிசுத்தத்திற்கு முன்பாக நாம் நிற்கக்கூட முடியாது. ஆனாலும் நாம் அவரை துதிக்கும் போது நம்முடைய துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்க விரும்புகின்றார். ஒவ்வொரு நாளும் துதிக்க ஆரம்பிக்கும் போது நம்முடைய எல்லா விதியும் சதிகளும் மாறும், வியாதி குறையும், குறைந்து போன நம்முடைய குடும்ப நிதியும் கூட பலமாக கூடிவிடும். அவர் துதிகளுக்குள் வாசம் பண்ண விரும்புகிறவர். நாம் துதிப்போம், துக்கத்தை துயரத்தை தூக்கி போடுவோம். நம்முடைய இகழ்ச்சியை மாற்றும் புகழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அவரே என்பதை உணர்ந்து கொண்டு அவரே பரிசுத்தர் என்று அவரை போற்றுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர் நீர் பரிசுத்தர் என்பதினால் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.